ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, மிகவும் சர்வசக்தியோடு சொல்கின்றேன். இதை கேட்ட இன்னும் சில மணி நேரங்களில் உன் வாழ்விற்கான மிகப்பெரிய இன்பம், மகிழ்ச்சி, ஆனந்தம் சர்வ நிச்சயமாக உன் வாழ்வை தேடி வந்தே தீரும். எந்த விஷயத்திலெல்லாம் உன் மனமானது கலக்கங்களை சந்தித்திருந்ததோ அந்த விஷயத்திலெல்லாம் உன்னுடைய மனமானது ஒரு தெளிவை பெறக்கூடிய நேரம் வந்திருக்கின்றது. கடவுளை நேரில் பார்த்தது கிடையாது. ஆனால் என்னுடைய பக்தர்கள் ஒவ்வொருவரும் சக மனிதர்களின் மூலமாக கடவுளை பார்த்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். நான் அனுப்பக்கூடிய உதவிகளை மனிதர்களின் மூலமாக பெற்றுக்கொண்டும் தான் வருகின்றார்கள். என்னுடைய கருணை உள்ளம் என் பக்தர்களுக்காகவே எப்பொழுதும் உருக தயாராக இருக்கின்றது. சில சமயங்களில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு வித தவறை நீ செய்து விடுகின்றாய். பேசி சாதிப்பதை விட மௌனமாகவும் அமைதியாகவும் இருந்து பல விஷயங்களை நீ சாதித்து கொள்ளலாம் என்பதை மறந்து விடுகின்றாய். வீண் விவாதங்களை வைத்து சாதிக்க வேண்டிய விஷயங்களில் எல்லாம் பின்னோக்கி தள்ளப்படவும் செய்கின்றாய். என் அன்பு குழந்தையே, அமைதியாக இருக்க வேண்டிய இடத்தில் அதிகாரத்தை பயன்படுத்துவது தவறு. எந்த காரியத்தை சாதித்து கொள்ள எப்படி நடந்து கொள்ள வேண்டுமோ அப்படி நடந்து கொள்வதுதான் புத்திசாலித்தனமே தவிர அமைதியை இழந்து உன்னுடைய அதிகாரத்தை செலுத்துவது கிடையாது. உன் வாழ்க்கையில் உண்மை இருக்கின்றது, அன்பு இருக்கின்றது. அதை எப்படி எந்த இடத்தில் காண்பிக்க வேண்டும் என்பதில் ஒரு தெளிவுதான் இல்லாமலும் இருந்து விடுகின்றது. அந்த தெளிவை சற்று நேரத்தில் உன் வாழ்வானது பெற்றும் விடும். அது வாழ்நாள் முழுக்க உனக்கு துணை வந்தும் காக்கும். பல பேருடைய துன்பத்திற்கு அடிப்படை காரணமே மனதிற்குள் வளர்த்து கொண்டிருக்கின்ற தேவையற்ற ஆசைகளாக இருந்து விடுகின்றது. தேவையற்ற ஆசைகளும் தேவையற்ற கற்பனைகளும் தான் அளவில்லாத துன்பத்திற்கு அடிப்படை காரணமாக அமைந்தும் விடுகின்றது. அப்படி நீ எந்த ஒரு தேவையில்லாத ஆசைகளையும் மனதிற்குள் வைத்து கொள்ளவில்லை. இருந்தாலும் துன்பம் என்ற ஒன்று உன்னை போட்டு பாடாய்படுத்தி கொண்டிருக்கின்றது. என் அன்பு குழந்தையை, எதிர்பார்ப்பை குறைத்து வைத்திருக்கும் பொழுது ஏமாற்றங்களும் குறைவாக இருக்கும். அதிகப்படியான எதிர்பார்ப்பு அதிகப்படியான ஏமாற்றத்திற்கு வழிவகுத்து விடுகின்றது. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் உன்னுடைய கடமைகளை நீ சரியாக செய்து வந்தால் அதற்கான பலன் உன்னுடைய வாழ்க்கையில் கிடைத்து கொண்டே இருக்கும். நடக்கக்கூடிய விஷயங்கள் எவ்வளவுதான் உனக்கு கோபத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருந்தாலும் அந்த இடத்தில் உன்னுடைய கோபத்தை குறைத்து அந்த இடத்தில் நீ வென்று காண்பிக்கவும் வேண்டும்.
எந்த ஒரு கோபத்திலும் அடுத்தவரை காயப்படுத்திவிடக்கூடாது என்ற எண்ணத்தை மட்டும் எப்பொழுதும் வைத்துக்கொள். அது உன்னுடைய வாழ்விற்கு மிகப்பெரிய அளவில் உதவிகரமாக இருக்கும். நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலும் உன்னுடைய வாழ்நாள் முழுக்க நிழல் போல உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். நல்லது செய்தால் நன்மைகளும் தீமைகளை செய்தால் தீயதும் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ கடக்கக்கூடிய ஒவ்வொரு நொடிகளும் நிமிடங்களும் ஒவ்வொரு நாட்களும் உனக்கும் பிறருக்கும் நன்மைகளை விளைவிக்கக்கூடியதை மட்டுமே செய்ய பழக வேண்டும். பிறர் உன் மீது வைத்திருக்கும் அன்பை குறைத்து கொண்டால் அதற்காக நீ கவலைப்பட்டு கொண்டு இருக்காதே. அவர்கள் அந்த அன்பை மீண்டும் பொழியக்கூடிய அளவிற்கு நீ நடந்து காட்டு. அவர்கள் பின்னாலேயே சென்று கொண்டு இருப்பதால் அது மாறப்போவது இல்லை. உன்னுடைய வழியில் நீ கம்பீரமாக நடக்கும் பொழுது தானாக அனைவரும் உன் பின்னால் உன்னை தேடி வர ஆரம்பித்து விடுவார்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அதிகாரத்தை பல இடங்களில் பயன்படுத்துவதற்கு பதிலாக அந்த இடத்தில் உன் மனதில் இருக்கக்கூடிய அந்த உண்மையான அன்பையும் நீ வெளிப்படுத்த தயாராக இரு. அந்த அன்பானது உன் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துவிடும். நீ எந்த நபர் நபரிடம் மாற்றம் வர வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அந்த நபரிடம் மாற்றங்களை ஏற்படுத்தும். அதற்கு ஆயுதமாக உன்னுடைய அன்பை நீ வைத்துக்கொள். உன்னுடைய அன்பும் மௌனமும் எப்பொழுதும் உனக்கான ஆயுதங்கள். இந்த ரகசியத்தை உன்னிடம் இப்பொழுது நான் சொல்லி இருக்கின்றேன். அவமானம் என்ற ஒன்று வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆசானாக இருந்து பல பாடங்களை கொடுத்தும் விடுகின்றது. என் அன்பு குழந்தையே, ஒவ்வொரு பக்கமும் வாழ்க்கையில் எல்லா மனநிலையும் கலந்தபடிதான் இருக்கவும் செய்கின்றது. ஒவ்வொரு மனநிலையிலும் உன்னை நீ சந்தோஷமாக வைத்து கொள்ள வேண்டும் என்ற ஒன்றில் மட்டும் நீ தெளிவாக இருக்க வேண்டும். உன்னை ஏமாற்றுபவர்களிடமிருந்து, மதிக்காதவர்களிடமிருந்து, உன்னை வேண்டும் என்றால் பயன்படுத்திக் கொள்வதும் வேண்டாம் என்றால் தூக்கி எறியக்கூடிய பழக்கத்தை வைத்திருப்பவர்களும், உன்னை தாழ்த்தி பேசுபவர்களிடமிருந்து எப்பொழுதும் நீ ஒரு அடி விலகிய இரு. யார் மீதும் வெறுப்பை காட்டாமல் அவர்களிடமிருந்து அமைதியாக நகர்ந்தும் விடு. அவர்களுடைய பேச்சுக்கும் செயலுக்கும் நீ பதில் தர வேண்டும் என்று அவர்கள் எதிர்பார்ப்பார்கள். ஆனால் அந்த பதிலை அந்த இடத்தில் வழங்காதே. யாருக்கும் எந்த நேரத்திலும் அவர்களுடைய எண்ணங்களுக்காக நீ பதில் சொல்லிக் கொண்டு இருக்க வேண்டும் என்று அவசியம் கிடையாது. உன் நாவிலிருந்து என்ன வருகின்றது என்று பார்த்து பிறகு அதிலிருந்தும் ஒரு பழியை உற்பத்தி செய்து உன் மீதே சுமத்த காத்திருக்கின்றார்கள். அந்த நிலைமைக்கு எப்பொழுதும் இடம் கொடுத்து விடாதே. உன்னுடைய வேலை என்னமோ அதை மட்டும் தினசரி செய்து கொண்டே இரு. உன்னுடைய கடமைகளை நீ சரிவர செய்து வரும்பொழுது, உன்னுடைய பொறுப்பிலிருந்து தவறாமல் நீ நடந்து கொள்ளும் பொழுது உன் வாழ்விற்கான இன்பமும் சேர்ந்து கொண்டே இருக்கும். என் அன்பு குழந்தையே, பிறர் நன்றாக வாழ வேண்டும், பிறருக்கு உன்னால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை எப்பொழுதும் வளர்த்துக்கொள்.
அளவுக்கு மீறி ஆடுபவர்களையெல்லாம் காலம் காட்டி கொடுத்து விடும். அவர்களுடைய வாழ்க்கையை காலம் பார்த்து கொள்ளும். தவறு செய்பவர்களையெல்லாம் திருத்திக் கொண்டே இருக்க வேண்டும் என்றால் உன்னுடைய வாழ்நாட்கள் போதாது. அது உன்னுடைய வேலையும் முதலில் கிடையாது. இதை நீ தெரிந்து நடந்து கொள். மாற்றங்கள் தானாக வரும் வரை காத்துதான் ஆக வேண்டும். அதுவரை உன்னுடைய வேலைகளை நீ சரிவர செய்ய பழகவும் வேண்டும். நிகழ்காலத்தில் நீ சரிவர வாழ்ந்து காட்டினால் உன்னுடைய எதிர்காலம் மிகவும் சிறப்புடையதாக மாறும். கடந்த காலத்தை மறந்து நிகழ்காலத்தில் வாழத் தொடங்கு. எப்பொழுதும் நிழ நிகழ்காலத்திலேயே உன்னுடைய மனநிலையை வைத்துக்கொள். அது கடந்த காலத்திலும் எதிர்காலத்திலும் இருப்பது சரி கிடையாது. இன்றைய தினம் உனக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு பொன்னான நாள். ஒவ்வொரு தினமும் கூட அப்படித்தான். அதனால் அதை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதை சந்தோஷமாக மாற்ற என்னென்ன முயற்சிகளோ அதை செய்து கொண்டே இரு. இந்த முருகனின் துணை உனக்கு இருப்பதால் என் நேரமும் உன்னை காத்து அருளுவேன். உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து சிலர் மகிழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நீ கஷ்டப்படுவதை பார்த்து அவர்களுக்கு என்னமோ அவ்வளவு மகிழ்ச்சி. மகிழ்ச்சியாக இருந்து விட்டு போகட்டும். உன்னால் சிலர் மகிழ்ச்சியாக இருந்தால் நீ ஆனந்தப்படு. என் அன்பு குழந்தையே, யார் மீதும் பகைமை உணர்வை வளர்த்து கொள்ளாதே. எல்லோரிடமும் நீ அன்பையே காட்டு. அதுதான் உன்னுடைய உடல் நலனிற்கும் மனநலனிற்கும் துணையாக இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றித் தருவது இந்த முருகனின் கடமை. நீ சந்தோஷமாக நிச்சயம் வாழ்வாய். நல்லதொரு வாழ்க்கையை நான் அமைத்து தருவேன். நல்லதே நடக்கும்.